திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் இருபத்து இரண்டு, உற்பத்தி காண்டம், திரு அவதாரப் படலம் பகுதி இரண்டு. பிரம்ம விஷ்ணு இந்திரன் முதலான தேவர்கள் எல்லோரும் திருக்கயிலையில் எம்பெருமான் திரு முன்பு நின்று இவ்வாறாக பலவாறாக ஸ்தோத்திரம் செய்து துதித்து நிற்கின்றார்கள். அப்பொழுது கரிய கண்டத்தை உடைய எம்பெருமான் அந்த தேவர்களின் முகத்தை பார்த்து அருள் செய்கின்றார். தேவர்களே, நீங்கள் யாவரும் தளர்வு கொண்டு சிந்தை நொந்திருக்கின்றீர்கள். உங்களுக்கு இப்பொழுது நீங்கள் எந்த வரம் கேட்டாலும் யாம் கொடுப்போம், வேண்டிய வரத்தை கேளுங்கள் என்று சிவபெருமான் திருவாய் மலர்ந்து அருளினார். அப்பொழுது எல்லா தேவர்களும் சொல்கின்றார்கள், ஐயனே, நாங்கள் இந்த நாள் வரையும் சூரனால் மிகவும் வருந்தி துயருற்று வருகின்றோம். அதனை தாங்கள்தான் நீக்கி அருள வேண்டும். அதோடு இழந்த எங்களது பழைய நல்ல நிலைமையை நாங்கள் மறுபடியும் பெறும்படியாக தேவரீரிடத்து ஒரே ஒரு வரம் வேண்டுகின்றோம் என்று தேவர்கள் எல்லோரும் துதித்து நிற்கின்றார்கள். மேலும் தேவர்கள் கூறுகின்றார்கள், ஸ்வர்க்கம் மத்தியம் பாதாளம் என்ற உலகங்களையெல்லாம் ஈன்றவள் அன்னை பராசக்தி. அபரஞானம் பரஞானம் என்று இவ்விரண்டையே ஸ்தன்யபாரங்களாக உடைய நித்திய கன்னிகை பார்வதி அம்மையார். அத்தகைய பெருமாட்டியை தாங்கள் திருமணம் செய்து அருளினீர்கள், திருக்காட்சி கொடுத்தீர்கள். அதே போன்று எங்களுக்கு எம்பிராட்டியிடம் தாங்கள் ஒரு குழந்தையை தந்து உதவி அதனால் தீவினை என்ற கடல்பட்ட எம்மையெல்லாம் தாங்களே கரையேற்ற வேண்டும். தேவரீர் பிராட்டியாரை திருமணம் செய்தது தங்களுக்காக அல்ல, அது எங்களைப் போன்ற ஆன்ம வர்க்கங்களையெல்லாம் உய்யக் கொள்வதற்காகத்தான். எனவே அதன் பொருட்டு தாங்கள் ஒரு திருக்குமாரரை தந்தருள வேண்டும் என்று விண்ணப்பம் வைக்கின்றார்கள். ஆதியும் நடுவும் ஈரும் அருவமும் உருவும் ஒப்பும் ஏதுவும் வரவும் போக்கும் இன்பமும் துன்பமும் இன்றி வேதமும் கடந்து நின்ற விமல ஓர் குமரன் தன்னை நீ தரல் வேண்டும், நின்பால் நின்னையே நிகர்க்க என்றார் என்பது திரு அவதார படலத்தில் நாற்பத்தி இரண்டாவது திருப்பாடல். தேவர்கள் விண்ணப்பிக்கின்றார்கள், ஆதியும் நடுவும் முடிவும் அருவும் உருவமும் ஒப்புமையும் ஏதுவான காரணங்களும் வரவும் போக்கும் இன்பமும் துன்பமும் இவையாவும் இல்லாமல் வேதமும் கடந்து நின்ற விமலனே சிவபெருமானே, ஒரு திருக்குமாரன் தன்னை தாங்கள் இப்பொழுது தந்து அருள வேண்டும். தங்களையே முற்றிலும் அந்த குமரன் நிகர்த்திருக்கும்படியாக தந்தருள வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றார்கள்.
ஒரு காலத்தில் தோன்றிய பொருள் ஒரு காலத்தில் அழிந்துவிடும். ஆனால் எம்பெருமானோ பண்டும் இன்றும் என்றும் உள்ள பொருளாக சத் என்ற பொருளாக நிற்பவர். எனவே அவருக்கு ஆதியும் நடுவும் ஈரும் இல்லாதவர் என்பது அவருக்கே பொருந்தும். எல்லா உலகமும் ஆனாய் நீயே என்பதான அருள்வாக்கின்படி அவரே விஸ்வரூபியாய் நிற்றலால் அவர் அப்படி எல்லா உலகமும் ஆகி நின்ற அந்த வழியிலே பரஞானம் எய்திய பக்குவமுடைய ஆன்மாக்களுக்கு உய்த்து உணரும் வழி அறிவே ஸ்வரூபமாகவும் இருப்பார். எனவே அருவமும் உருவமும் இன்றி இருப்பவர். அவருக்குச் சமமாகவோ உயர்வாகவோ ஒருவரும் இல்லை, ஒரு பொருளும் இல்லை. எனவே அவர் ஒப்புயர்வு அற்றவர். அவரே அனைத்திற்கும் பரம காரணமாக அமைந்து தமக்கு ஒரு காரணம் வேண்டப்படாது நிற்பவர். அனாதியே பாசங்களிலிருந்து நீங்கி நித்யானந்தராய் இருப்பவர். எனவே வரவும் போக்கும் இன்பமும் துன்பமும் இன்றி இருப்பவர். இத்தகைய இறைமை குணங்களை வேதங்கள் கூட வரையறுத்து கூறுவது அருமை. எனவே அவர் வேதமும் கடந்து நின்ற விமலர் என்றெல்லாம் போற்றி செய்து சிவபெருமானிடம் வேண்டுகின்றார்கள். தாங்கள் தருகின்ற அந்த திருக்குமரன் தங்களைப் போன்றே தங்களை நிகர்த்து இருக்கும்படியாக தர வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றார்கள். இவ்வாறு பிரார்த்தித்து நின்ற பிரம்மதேவர் முதலான அந்த அனைத்து தேவர்களும் சொன்ன வார்த்தையை கேட்டு இறைவனார் அருள் புரிகின்றார். தேவர்களே, உங்கள் மனதில் கவலை கொள்ள வேண்டாம், ஒரு புதல்வன் இப்பொழுது தருகின்றோம் என்று அந்திக்காலத்து செக்கர்வானத்தை ஒத்த செம்மேனி செல்வராகிய சிவபெருமான் அருள் செய்கின்றார். வந்திக்கும் மலரோன் ஆதி வானவர் உரைத்தல் கேளா புந்திக்குள் இடர் செய்யற்க புதல்வனை தருதும் என்னா அந்திக்கு நிகர் மெய் அண்ணல் அருள் புரிந்த அறிஞராயோர் சிந்திக்கும் தனது தொல்லை திருமுகம் ஆறும் கொண்டான். அவ்வாறு அருள் செய்த சிவபெருமான் ஞானிகளெல்லாம் தம்மை தியானிக்கின்ற ஸ்வரூபமான அந்த மிக பழமையான தனது திருமுகங்கள் ஆறையும் கொண்டார். ஆறு திருமுகங்களோடு திருக்காட்சி தந்தார். பெருமானது ஆறு திருமுகங்கள் ஊர்த்வ முகமான ஈசான முகம், நான்கு திசைகளிலும் இருக்கின்ற தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் என்ற நான்கு முகங்கள், அதோடு அதோமுகமும் சேர்த்து ஆறு திருமுகங்கள். அப்பொழுது அங்கே நிற்கின்ற தேவர்கள் எல்லோரும் தங்களது நெஞ்சம் துண் எனும்படி திடுக்குற்று அற்புதமும் அதிசயமும் கொண்டு சுவாமி திடீரென தன்னுடைய திருக்கோலத்தை மாற்றி ஆறு திருமுகத்தோடு பொலிகின்ற அந்த கண்கொள்ளா கவின் காட்சியினை கண்டு கைகூப்பி தொழுது சுவாமியினுடைய அருள் முறையை உன்னி போற்றி செய்கின்றார்கள். அப்பொழுது ஞானஸ்வரூபரான எமது பகவான் தான் கொண்டுள்ள ஆறு திருமுகம் தன்னில் பொற்புடன் பிரகாசிக்கும் ஆறு நெற்றிக்கண்ணிலிருந்தும் ஒவ்வொன்றாக வெளிவந்த ஆறு அக்னி பொறிகளை தந்தார். நிற்புறும் அமரர் யாரும் நெஞ்சு துண் என்ன நீடும் அற்புத நீரராகி அருள்முறை உன்னிப் போற்ற சிற்பரன் தான் கொண்டுள்ள திருமுகம் ஆறு தன்னில் பொற்புரு நுதல்கண்தோறும் புலிங்கம் ஒன்றொன்று தந்தான் என்பது திருப்பாடல். ஆறு திருக்கண்களிலிருந்து திருக்கண்ணுக்கு ஒன்றாக ஆறு அக்னி பொறிகளை தோற்றுவித்தார். அடுத்த திருப்பாடல். ஆவதோர் காலை ஈசன் ஆறுமுக நுதல்கண் மாட்டே மூவிரு பொறிகள் தோன்றி முளரியான் முதலாவுள்ளோர் ஏவரும் அணுகல் செல்லா எல்லைதீர் வெம்மைதாகி பூவுலக அண்டம் முற்றும் பொள்ளெனப் பராயவன்றே. அந்த நேரத்திலே இறைவனாரினுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு பொறிகள் தோன்றி அங்கு எம்பிரானை சூழ்ந்து வணங்கிய அற்புத நீரரான தேவர், பிரம்மன், விஷ்ணு யாவரும் கூட கிட்ட அணுக முடியாதபடி அளவு கடந்த வெப்பம் உடையதாக பூவுலகம் அண்டங்கள் எங்கும் திடீரென்று ஒரே அக்னிமயமாக பரவிக்கொண்டது அந்த ஆறு தீப்பொறிகளும். தண்டாயுதம், சக்கரம், பாஞ்சஜன்யம், சக்கரம், வாள், சார்ங்கம் என்ற வில் என்ற பஞ்சாயுதங்களை தாங்கியவர் விஷ்ணுமூர்த்தி, வேதக் கடவுளாக இருப்பவர் பிரம்மதேவர் ஆகிய இவர்கள் இன்றும் என்றும் உணர முடியாத ஜோதி அன்று அவர்கள் இருவரும் தங்களுக்குள்ளே சண்டை செய்து கொண்டபோது நடுவிலே தோன்றி நின்றதே அந்த அக்னி பிழம்பு, அக்னிலிங்கமாக தோன்றிய அந்த ஜோதி, அதுவே இப்பொழுது எல்லா அண்டத்திலும் பரவி இருக்கின்ற தன்மை போல இந்த ஆறு அக்னி பொறிகளும் பறந்து விண்ணெல்லாம் சென்று அதற்கு அப்பாலும் இருக்கின்ற பெரிய அண்டங்கள் தோறும் சென்று செம்மையான ஒளி உடைய அந்த அக்னி பரவியது. உமையம்மையாரை ஒரு பாகமாக உடைய அருள் வள்ளலாகிய சிவபெருமான் தன்னுடைய திருக்கையிலே அக்னியை ஏந்தியிருப்பார். அந்த அக்னியானது ஊழி முடிவில் இருக்கின்ற காலத்திலே இந்த அகில உலகமெல்லாம் செறிந்து பரந்து பற்றிக் கொள்வது போல அப்பெருமான் திருநெற்றியில் காணும் கண்ணில் தோன்றிய அக்னியானது இப்பொழுது எங்கும் உள்ள உலகமெல்லாம் பரவியிருந்தது. அவ்வாறு தோன்றி நிறைந்த அந்த அக்னி காரணமாக அகில உலகம் முழுவதுமாக ஓங்கி நிறைந்த வாயுக்களும் காற்றும் உலைவுற்று ஓய்ந்து போனது.
அலைகடல் அலைகள் வீசாமல் உள்வாங்கிக் கொண்டது. அதோடு வற்றியும் போனது. அந்த வடவா முகாக்னி என்பதும் கூட தன்னுடைய செருக்கை நீக்கிக் கொண்டது. காற்று வேகமுடையது. வேகம் கட்டுப்படுத்த முடியாத அந்த காற்று கூட தன் வேகம் அடங்கி ஓய்ந்தது. இந்த வடமுகாக்னி என்பது சமுத்திர நீரில் மறைந்திருந்து காலம் பார்த்து உலகை அழிப்பது பெரும் செருக்குடையது. எனவே பெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய அக்னி உலகமெல்லாம் பரவ இவைகளெல்லாம் தங்களது செருக்கு அற்று ஒழிந்தன. பூமி வெடிக்க மலைகளெல்லாம் நெக்கிப் போக பாம்புகள் மேனியை தெளித்து கொண்டு இடம் விட்டு நீங்குகின்றன. திக் கஜங்கள் அரற்றி மயக்கமுறுகின்றன. தனக்கு ஒரு மூல காரணமில்லாதவர் பெருமான் அவருடைய திருக்கண்ணிலிருந்து வந்த நெருப்பானது இந்த உலகிற்கு பேரருள் புரிந்து தோன்றியது. எனவே அது இவ்வளவு வலிமையாக எல்லா உலகங்களிலும் நிறைந்தாலும் கூட அதனால் எந்த ஒரு உயிருக்கும் எந்த ஒரு தீங்கும் நிகழவில்லை. ஏனென்றால் அது கருணையே உருவமாக தோன்றிய அக்னி பிழம்பு. அது உயிர்களின் மல மாசுகளை எரிக்கின்ற அக்னிச்சுடர், ஞானச்சுடர். அது உயிர்களின் மலங்களை பாசங்களை நீக்கி தூய்மை செய்யுமே தவிர வேறு ஒரு தீங்கும் செய்யாது. அந்த நெருப்பின் வெப்பத்தை கண்ணுற்று நிர்மல ஜோதி வடிவான இறைவனாரின் பக்கத்தில் இருந்த கன்னியான அம்பாளும் மேனி திருமேனி வியர்த்தாள். சுவாமி பாகத்தை விட்டு எழுந்தாள். தம்முடைய பொன்னான திருவடியில் அணிந்த சிலம்புகள் ஒன்றோடொன்று புலம்பி அரற்றும்படி அம்பாள் தன்னுடைய இருப்பிடத்திற்குச் சென்று ஓடினாள். பிரம்மதேவர் முதலான தேவர்களும் கூட அந்த அக்னியைக் கண்டு அந்த இடத்தை விட்டு ஓட்டம் பிடித்தார்கள். அப்படி ஓடினாலும் எல்லா தேவர்களும் மறுபடியும் திருக்கயிலையிலே எம்பெருமானது திருமுன்பு வந்து நின்றார்கள். எவ்வாறு என்றால், நடுக்கடலிலே செல்லும் ஒரு கப்பல், அதிலே இருக்கின்ற காகம், அதற்கு அந்த கப்பல் அன்றி வேறு கதி இல்லாதது. எனவே அந்த காகம் அந்த கப்பலை விட்டு பறந்து சென்றாலும் சிறிது நேரத்திலேயே மறுபடியும் அந்த கப்பலுக்கு வந்து சேரும். அதுபோன்று இறைவனார் திரு நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய அக்னியை கண்டு பயந்து வேறு எங்கு ஓடினாலும் வேறு எங்கும் புகலிடம் இல்லை. எனவே மறுபடியும் தேவர்கள் எல்லோரும் ஈசனாரது திருமுன்பு வந்து சேர்ந்தார்கள். அங்கே நன்கு விசாலித்த நான்கு தோள்களோடும் ஆறு திருமுகத்தோடும் பொலியும் ஞானநாயகரான பெருமானை போற்றி செய்கின்றார்கள். பெருமானே, கொடிய செயல் புரியும் அசுரரை அடக்க ஒரு மைந்தனை அருள்வீராக என தேவரீரை வந்து வேண்டினோம். எனவே எங்களை உய்யக்கொண்டு அருளுங்கள் என்று வேண்டுகின்றார்கள். பெருமானே, அந் தங்களது திருக்கண்ணிலிருந்து பரவிய அந்த அக்னியின் வெம்மையை எங்களால் தாங்க முடியவில்லை. எனவே தேவரீரினுடைய திருவடிகளே எமக்கு தஞ்சம் என்று அடைந்து கொண்டோம். தேவரீரைத் தவிர வேறு யாரும் எங்களுக்கு தஞ்சமாக இல்லை. எங்களை தாங்கிக் கொள்ளுங்கள் பெருமானே. மயக்கமான மலப்பற்று உடைய நாங்கள் எங்களது வருத்தங்கள் முழுவதும் அற்றுப்போகுமாறு மாற்றுபவர் நீ ஒருவனே. எனவே எங்களது துன்பத்தை நீக்குவதற்காக ஒரு குழந்தையை தந்து அருள வேண்டும். எனவே எங்களினுடைய இந்த குறையை தாங்களே தீர்த்து வைக்க வேண்டும் என்று கைகூப்பி வேண்டுகின்றார்கள். பாஞ்சராத்திர மதத்தினர் போற்றும் விஷ்ணுபிரான், பிரம்மன் முதலான தேவர்கள் எல்லோரும் இவ்வாறு கைகளை கூப்பியவாறு அஞ்சலித்து நிற்க, அப்பொழுது அழகிய கங்கையை சடைமேல் அணிந்தருளிய ஆதி நாயகரான சிவபெருமான் தேவர்களை பார்த்து அஞ்சாதீர் என திருக்கைகளினால் அமைத்து காண்பித்து அருளுகின்றார். பெருமான் அப்பொழுது தனது ஐந்து திருமுகங்களையும் மறைத்து நீக்கி சிறப்புடைய தனது முகம் ஒன்று, அந்த ஒரு திருமுகத்தோடு தமது பழமையான அந்த திருக்கோலத்தை தேவர்களுக்கு காட்டி அருளினார். அஞ்சாதீர் என்று அருள் புரிந்தார். தனது ஆறு திருமுகங்களில் இருக்கின்ற ஆறு திருக்கண்கள் நெற்றிக்கண்களிலிருந்து தோன்றி இந்த உலகம் முழுவதும் பரவி நின்ற அந்த அக்னிகளை அப்படி பறந்து செல்லாமல் தமது முன்பு உருவம் சுருங்கி வந்து சேருமாறு சுவாமி சங்கல்பம் செய்து அருளினார். உடனேயே அந்த ஆறு அக்னி பொறிகளும் செறிந்த பேர் அழலாக இருந்த அந்த அக்னி பொறிகள் எல்லாம் அதுபோலவே சுவாமியின் திருமுன்பு வந்து குறுகி அழகாக வந்து சேர்ந்தன. அவற்றை சிவபெருமான் மகிழ்வோடு திருக்கண் நோக்கம் செய்து அருளினார். அப்பொழுது சுவாமி வாயுதேவனையும் அக்னி தேவனையும் தன்னுடைய மேலான கருணையால் அவர்கள் இருவரையும் நோக்கி அவர்களுக்கு சொல்ல ஆரம்பிக்கின்றார். நீங்கள் இருவரும் இந்த ஆறு சுடர்களையும் தாங்கிக் கொண்டு சென்று கங்கையாற்றில் விடுவீராக. அப்பொழுது அந்த கங்கை இந்த ஆறு அக்னி பொறிகளையும் தாங்கிச் சென்று சரவண பொய்கையில் ஆறு சுடர்களும் அமரும்படி சேர்க்கும். இதுவே உங்களுக்கு இருக்கின்ற பணி ஆகும் என்று சிவபெருமான் வாயுதேவனையும் அக்னி தேவனையும் பார்த்து அருளினார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.